கத்தியை காட்டி முதியவர்களிடம் பணம் நகைகளை கொள்ளையடித்துச் சென்ற கொள்ளையர்கள் 5 பேர் கைது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹொசூர் அருகே விவசாய தோட்டத்தில் தங்கியிருந்த முதியவர்கள் உட்பட 4 பேரிடம் கத்தியை காட்டி பணம் நகைகளை கொள்ளையடித்துச் சென்ற வழக்கில் தருமபுரியைச் சேர்ந்த 5 பேரை உத்தனப்பள்ளி போலீசார் கைது செய்தனர். ஹொசூர் அருகே ராயக்கோட்டை அடுத்துள்ள ஷஜலப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் ராஜா, இவரது மனைவி கோவிந்தம்மாள். இவர்கள் இருவரும் தொட்டமெட்டரை என்ற கிராமத்தில் 12 ஏக்கர் நிலத்தை குத்தகைக்கு எடுத்து அங்குள்ள வீட்டில் விவசாயம் செய்து வாழ்ந்து வந்தனர். சம்பவம் நடந்த கடந்த மாதம் 14ஆம் தேதி இரவு விவசாய தோட்டத்திற்குள் காரில் சென்ற 5 பேர் கொண்ட கும்பல் வீட்டில் இருந்த ராஜா, அவரது மனைவி கோவிந்தம்மாள், மருமகன் ராமச்சந்திரன் மற்றும் பேத்தி வர்ஷினி ஆகியோரை தாக்கி கத்தி முனையில் வீட்டில் இருந்த 8.5 பவுன் மதிப்புள்ள தங்க தாலி, தங்கச் சங்கிலி, தங்கத்தோடு மற்றும் பீரோவில் இருந்த 1,40,000 ரூபாய் பணம் ஆகியவற்றையும் கோவிந்தம்மாள் வைத்திருந்த செல்போனையும் திருடிச் சென்றனர். இந்த கொள்ளை சம்பவம் குறித்து உத்தனப்பள்ளி போலீசார் வழக்கு பதிவு செய்து தனிப்படை அமைத்து கொள்ளையர்களை வலை வீசி தேடி வந்தனர். இந்த கொள்ளை வழக்கில் தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த ராமன், வெங்கட்ராமன், எல்ஷின் ஜெபராஜ், தமிழன், பாண்டு ஆகிய 5 பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 5 பவுன் தங்க நகைகள், 2 4 சக்கர வாகனம் மற்றும் ஒரு கத்தி ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து அனைவரையும் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் தொடர்புடைய மேலும் சிலர் தலைமறைவாகி உள்ள நிலையில் அவர்களையும் போலீசார் வலை வீசி தேடி வருகின்றனர்.